குயிக்காக செய்யணும், அதே சமயம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்னா கண்டிப்பாக இந்த சேமியா பாயசம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மணி நேரமாக நைலான் ஜவ்வரிசியை தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியோடையே அடுப்பில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நைலான் ஜவ்வரிசி சேர்க்கும்போது பாயசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சமாக நெய் சேர்த்து நெய் சூடான பிறகு முந்திரி பருப்பு திராட்சை ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு நல்லா பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே நெய்லேயே ஒரு கை அளவு சேமியா சேர்த்துட்டு சேமியா வந்து நல்லா பொன்னிறம் ஆகுற வரைக்கும் நல்லா பொரித்து தனியாக எடுத்துக்கலாம். நல்லா வறுத்துட்டு சேர்க்கணும் சேமியா. அப்போ தான் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா டேஸ்ட்டாக வரும். அடுப்பில் பாத்திரம் வச்சு வேக வச்சிருந்த ஜவ்வரிசி வறுத்து வச்சுருந்த சேமியா ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி சேமியா ரெண்டுமே நல்லா வெந்து வந்த பிறகு நமக்கு எவ்வளோ சர்க்கரை தேவையோ நம்மளோட சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா காய்ச்சி ஆற வச்சுருந்த பால் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கொதிக்க விடலாம். நல்லா கொதி வந்த பிறகு வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சை கூடவே பொடிச்சு வச்சுருக்கிற ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கொதிக்க விடலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வந்த பிறகு நல்லா சுட சுட பரிமாறி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த சேமியா பாயசம்.